என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
நீ ஏன் இடிக்கிற?
வச்சிருக்க என்ன ராஸ்கல்? நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன். இந்த பாரு, என்ன ரவுடி தரமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
சண்டைக்கு வர மாதிரி.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இரும்பு லாரிகள் எப்படி அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்து கொண்டு கடினமான மலைகளை கடக்கிறதோ, அதே போல இரும்பு மனிதர் நம் தலைவர் தளபதியின் தமிழகத்தின் மலைகளை சுமந்து அவற்றை தீர்க்க புறப்படுகிறார்.
What bro, it's very wrong bro.
Paper இல்லாத படிக்க ஒரே தலைவர் வந்து தளபதி விஜய் அவர்கள். பேப்பர் இல்லாத படிக்க ஒரே தலைவர் வந்து தளபதி விஜய் அவர்கள்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு? பொய் சொல்றதுல சிகப்பண்ண கருப்பண்ண, ஐயோ புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
வெண்ணிலவும் பொன்னி நதியும் கன்னியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படைக்கும் பெண்மையின் சுகமன்றி.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
தமிழகத்தின் முதலமைச்சராக உருவாகி பாண்டிச்சேரியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வரை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய விஷயத்தை உருவாக்குவாரு.
பொட்டேட்டோ பொட்டேட்டோ அத போய்
அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
அண்ணன் வந்து அறுபத்தெட்டு படம் நடிச்சிருக்காருன்னா அறுபத்தெட்டு படத்துக்கும் ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம் அது. சரி, ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம் அது.
ரொம்ப அனுபவிச்சு நடிச்ச படம் எது?
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அதை ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன். தேட்டர்லயும் நல்ல ரசிச்சாங்க.
எல்லாம் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு.
You please this song stop me. No get back and stop me.
உங்க கட்சியோட கொள்கை தான் என்ன? கைய கடிக்கிறது, கரண்ட் கம்பத்தை பிடிக்கிறது, மரத்துக்கு மரம் தாவறது, இதை விட முக்கியம் லாஜிக்கே இல்லாம பேசுறது. இதுதாங்க எங்க கொள்கை.
தொண்டர்கள் அதில் ஏறாது இருப்பதற்கு முள்கம்பிகள் சுற்றி விடப்படும். முள்கம்பிகள் சுற்றி விடப்படும். முள்கம்பிகள் சுற்றி விடப்படும். அப்போது அதில் ஏறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
எலி சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்கா சார்.
ஏ முட்டை அண்ணே தில்மேனியா.
ஆர்ப்பாட்டத்துல, தருமபுரியில ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு தவெக தொண்டர் ஒரு கையை கடிக்கிறார்.
ஆமா, கடிச்சிட்டான்ல.
ஆமா,
அவன் கையில அவனை தேடிட்டு இருக்கான். அவன் கையில ஒரு முத்தம் கொடுக்கணும். அவன் கையில ஒரு முத்தம் கொடுக்கணும்.
ஆஹா, அவனா நீ?
இதெல்லாம் நாகரிகமா?
கடிக்கிறது இல்ல, ஊக்க இந்த மாதிரி
நீங்க அதை ஊக்குவிக்கிறது தானே அர்த்தம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த மாதிரி நாலு பேர் கடிக்க ஆரம்பிச்சாதான் அமைதியா இருப்பானோ.
யாரு? போலீஸ், காவல்துறை.
காவல்துறை.
ஜி அந்த பேட்டை கொடுங்களேன் ஜி. ஜி அந்த பேட்டை கொடுங்களேன்.
போராடு அந்த நேரத்தில் அவன் கடிச்சான் பாத்தீங்களா, அவன் உணர்ச்சி உள்ள தமிழன், அவ்வளவுதான்.
இன்னும் இவ்வளவு மென்டலா இருக்கீங்க, ஒண்ணு கூட ஒரு
இவர் ஒரு சிஎம் ஆனார்னா இவர் பாராளுமன்றத்துல பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம அதனாலேயே இவரை சிஎம் ஆக்கணும்.
இதே சிஎம் ஆகி பாராளுமன்றத்துல பேசுவாரா? கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடா உங்களுக்கு? சட்டமன்றம் எது, பாராளுமன்றம் எது, எதுவுமே தெரியல.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன்.
ஆனா வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்னு பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கிறீங்க. இதனாலதான் அந்த உலகம் உங்களை திட்டுது.
தற்குறி தற்குறி
எனக்கு தெரிஞ்சு நீ தப்பா சொல்லுமா, விஜயே நினைச்சிட்டு இருப்பாரு நம்ம வந்து சிஎம் ஆனா பாராளுமன்றத்துல பேசலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர் அறிவே இருக்கும். இல்ல உங்களை சொல்லி என்ன
கொள்கை கோட்பாடுலாம் திருளின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களா, அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
கொள்கை கோட்பாட்டு வைக்கிறாங்க தான், ஆனா எங்களுக்கு கொள்கை கோட்பாட்டை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
சார், எங்க கொள்கை என்னன்னா, எங்க தளபதி மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்ம் முதலமைச்சர். இதுதான் எங்களுடைய கொள்கை.
எங்க தளபதி பார்த்தா நாங்க கொள்கை கோட்பாட்டை எல்லாம் முன்னேற்றம் நடக்கிறோம்.
தலைவர் அறிவிப்பாரு, அவர் அறிவிக்கும் போது அப்ப எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சுப்பாங்க.
எங்கேயா போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க, பாவம்டா நீங்களாம்.
இது குடும்பம், இதுவும் குடும்பம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஈரோடு பயணம் பதினாறாம் தேதியில இருந்து பதினெட்டாம் தேதிக்கு மாறி இருக்கு. அதுக்கான காரணத்தை கேட்டீங்கன்னு வைங்களேன், இவரை மாதிரி ஒரு அரசியல் தலைவரே இல்லை அப்படின்னு நீங்களே அவரை வந்து தமிழை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அப்படிப்பட்ட காரணம் தான் அது, வேற ஒண்ணும் இல்லைங்க. த்ரிஷாவோட கோவா போயிருக்காரு. த்ரிஷா கூட கோவா போற ஒரே காரணத்துக்காக மக்களை சந்திக்க இருந்த பயணத்தையே ரத்து பண்ணிட்டு போயிருக்காருன்னா எப்பேற்பட்ட அரசியல் தலைவரா இருப்பாரு, எவ்வளவு நல்லவரா இருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் வந்து நம்ம கிடைப்பானா? ஆஹ் இப்படி ஒரு அருமையான தலைவரை எங்கேயாவது பார்க்க முடியுமா? இப்படி கோவா போறதுக்காக ஈரோட்டு பயணத்தையே ரத்து பண்ணிருக்காருன்னா.
அவங்க அப்பா ஒரு பொம்பளை வச்சுங்கிறாரா?
நோ அந்த மேல நோ அந்த மேல கிடையாது.
பத்தியா பத்தியா பத்தியா, நான் சொன்னா நீ நம்பல பத்தியா?
எங்க அப்பா சும்மா நான் கம்னு நீ
போதுமா?
எங்க அப்பா நல்லா போனா கம்னுண்ணா.
நல்ல பாவம் நல்ல பாம்பு அப்பா அதெல்லாம் கிடையாது.
ஆ
சைடுல ஒண்ணு நான் சொல்றத கேள் நீ.
நோ கம்னுண்ணா நீ வேற. ஆ ஆ காட்டுண்ணா.
ரெக்கார்டை கட்டா, கால் ரெக்கார்டை கட்டா.
அது மேல எங்க அப்பா கிடையாது.
ஆ ஃபோன் என் ஃபோன் சர்வீஸ் போய்க்குது, சின்ன ஃபோன் அதில் இருக்குது, பழைய ரெக்கார்டெலாம் காட்டுறேன்.
நான் கம்னுண்ணா. நீ புழுவுண்ணா. நீ
பதினோரு மணிக்கு வராரு, எங்கேருந்து வர்றாரு?
எங்கேருந்து வர்றாரு?
அந்தாண்டா வர்றாரு.
எங்கேருந்து? நோ வேலையிலேருந்து வருவாருண்ணா.
ஐயோ கடவுளே, நீ குட்டி பையன்டா, உன்னை ஏமாத்துறாரா ஏன்டா?
நோ எங்க அப்பா மேல கிடையாதுண்ணா.
டேய் டேய், நான் சொல்கிறதுக்கு இல்லை, தெரிஞ்சதுனால தான். அப்புறம் கடவுள் மாரி உனக்கு உங்கள் குடும்பத்துக்கு என் ரூமா வந்து சத்தியமாக சிவபெருமான் மாதிரி இப்போ சிவன் சொல்லுங்கிறாரு உங்ககிட்ட.
ம் சிவனா?
சொல்கிறத கேளு, நான் சத்தியமாக சொல்கிறேன். சரியா? எத்தனை ஃபோன் வச்சுக்கிறாரு?
ரெண்டு ஃபோன் வச்சுக்கிறானா?
வாடா கம்முன்னு வாடா, முடிஞ்சு போயிடுச்சு டோட்டலாக முடிஞ்சு போன கதையை பேசினுக்கிற மாதிரி நான்.
நோ ரெண்டு ஃபோன். நோ ஒன்னா.
நேத்து வரைக்கும் தான் இப்படித்தே ஆடுவியா. இவே வந்து தலைவரா வந்தா என்ன செஞ்சு முடியா நாட்டுக்கு?
தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்காங்கல்ல, உங்க அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களா?
தமிழக வெற்றி கழகம் வந்து சின்ன பயிர்களை வச்சு அவன் யூஸ் பண்றியா. நான் கட்சிக்காரன், டிஎம்கே காரன், அதுக்குத்தே ஓட்டு போடுவேன்.
சரி, ஒருவேளை கூட்டணி அமையாம தமிழக வெற்றி கழகம் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவனால விரல கூட சூப்ப முடியாது.
ஏன், எதனால சொல்றீங்க? அவங்களும் வந்து ஆட்சிக்கு நல்லது பண்றதானே வராங்க உள்ள.
நேத்து வரைக்கும் தான் இப்படித்தே ஆடுவியா. இவே வந்து தலைவரா வந்தா என்ன செஞ்சு முடியா நாட்டுக்கு?
ஆனா அடுத்த அஞ்சு வருஷத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து மக்கள் அவர் கையில கொடுத்தாங்க, விஜய் அவர்கள் கையில கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
அவர் வந்து திரிஷா கூட இப்படி ஆடுவாரு, திரிஷா கூட இப்படி ஆடத்தே முடியும்.
ஆடாதீங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வந்து எல்லாம் சின்ன பசங்களா இருக்கிறாங்க, இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி அவங்க போல, அவங்க எல்லாம் எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நக்கல் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அரசியல் அனுபவம், அரசியல் அனுபவமே ஐம்பது வருஷம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர், நீண்ட நிறைய ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு நபர் ஐயா sengottaiyan அவர்கள் வந்திருக்காங்க. பேச்சால் வந்து எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் வந்ததுக்கே சிலருக்கு வந்து தூக்கமே இன்று வரைக்கும் வரல, ஆமா, புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
குளிர் ஜுரம் வந்துருச்சாமே.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கே இப்படி. நேத்து செய்திகளை பார்க்கின்ற பொழுது இன்னும் பல பேர் வர போறாங்க, ஜனவரிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு புரட்சியே ஏற்பட போகுது அப்படின்ற தகவல்லாம் வருது.
ரெடி, எல்லாம் ரெடி.
அவர் வரேன்னு சொல்றாங்க, அவர் எப்ப வருவாரு?
அவரும் வராரு, அவர் தனியா வரல, கூட இவரையும் கூட்டு வராரு.
மனிதர்களுக்கிடையே அந்த
சார் என்பது புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
ஆட்டோ ஃபுல்லா டிவிகே டிவிகே உங்கள் விஜய்ன்ட்டு அடிச்சிருக்கீங்க, அவ்வளவு பிடிக்குமா அவரை?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
தளபதி இருக்காரு பாருங்க, அவரெல்லாம் வார்த்தையால சொல்றதுக்கு வாயே கிடையாது. என் உசுர உசுருக்கு மேல நினைக்கிறேன் தளபதிய. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்க தளபதி தான் ஆட்சிக்கு உட்காருவார் தல.
அப்ப கண்டிப்பா உங்க ஓட்டு வந்து டிவிகே தான்.
டிவிகே தான். எனக்கு ஓட்டு ஐடியா கிடையாது.
என்னடா
அவருக்கு ஒரு லட்சியம், தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவை நனவாக்குவதற்கான பீடிகைகளை நனவாக்குவதற்கான பீடிகைகளை
இல்ல, நாஜில் சம்பத் போனது அங்க ஒரு இமேஜ் தான். ஏன்னா பேசுறதுக்கே ஆள் கிடையாது. தெரியுமாடா, மதுரையில பாண்டிய மன்னன் அவையில கண்ணகி நீதி கேட்டப்பங்கிறப்ப ஒருத்தன் வந்து இடியாப்போம் அப்படின்றான்.
இடியாப்பம்
டென்ஷன் ஆயிடுவாரு.